நுவரெலியா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட குறித்த ஆலயத்தில் நேற்று இரவு இந்த திருட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த பதினான்காம் திகதி குறித்த ஆலயத்தில் கும்பாபிஷேகம் நடைபெற்றதாகவும் இதன்போது அம்மனுக்கு தங்க நகைகள் அணிவிக்கப்பட்டதாகவும் இந்த நிலையிலேயே திருட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளதாகவும் ஆலய நிர்வாகம் தெரிவித்துள்ளது. சம்பவம் தொடர்பில் போலீஸ் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து இன்று நுவரெலியா போலீசார் மோப்ப நாய்களின் உதவியுடன் ஆலய கட்டிட வளாகத்திற்கு சென்று தேடுதல் நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் யாரும் கைது செய்யப்படாத நிலையில் விசாரணைக்காக ஒருவர் போலீசாரினால் அழைத்து செல்லப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை நுவரெலியா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.